ஜாலியான டைமில் யூஸ்ஃபுல்லான ஒரு டாப்பிக்கை பார்க்கலாமா? இப்போ கீழே இருக்க கருப்பு கோடு எக்ஸ் ஆக்சிஸ் புரிதல் அப்படின்ற கான்செப்டும், மேலே இருக்க கருப்பு கோடு செயல்பாடு அப்படின்றது ஒய் ஆக்சிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, முதல் அம்பு ஸ்கூலில் நீங்கள் ஒரு கருத்தை படிக்கிறீங்க. ஸோ அதை கரெக்டாக படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகிறீங்க. அப்போ அந்த கருத்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்து அந்த கருத்து வேலைக்கு போகிறான், இன்டர்வியூக்கு படிக்கிறீங்க. அந்த இன்டர்வியூவில் ஸோ அந்த கருத்து சார்ந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுறீங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த வேலையும் உங்களுக்கு கிடச்சிட்டு ரெண்டாவது லெவலையும் தாண்டிடுறீங்க. அடுத்து வேலையிலேருந்து அடுத்து ப்ரொமோஷனுக்கு அங்கே படித்த அதே கருத்து உங்களுக்கு தேவைப்படுது. இப்போது அந்த பெரிய லெவலில் அந்த கருத்தை ஸோ புரிதலுக்கும் செயல்பாட்டுக்கும் நடுவில் கனெக்ட் ஆகி படிச்சிடுறீங்க. அடுத்த லெவல் போயிடுறீங்க. அதுக்கு அடுத்த லெவல் மேனேஜர் ஆகிறதுக்கோ இல்லை தலைமை பொறுப்பு ஏற்கிறதுக்கோ அதே கருத்து திரும்ப வருது. அப்போ என்ன பண்ணுறீங்க? அதுக்கு கடைசி லெவலில் வரீங்க. மேனேஜர் லெவல் ஆன பின்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதே கருத்தை அடுத்து ஒரு பெரிய லெவலில் எடுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறீங்க. முயற்சி செய்யும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த படிப்பில் ஏற்பட்ட ஒரு கேப்போ அல்லது அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் பயன்படுத்துகிற ஒரு கேப்போ, ஓகேவா, அந்த சுச்சுவேஷனை அந்த டாப்பிக்லேயோ அந்த சூழ்நிலையோ பயன்படுத்துகிற ஒரு கேப்போ நீங்கள் செயலிழந்துட்டீங்கனாக்கா அங்கேருந்து பொத்துன்னு இந்த படத்தை விட்டு வெளியே போய் விழுந்துடுவீங்க. திரும்ப எங்கேருந்து வரணும்? படித்து முதல்லேருந்து படித்து வரணும். இதுதான் வந்து வாழ்க்கை சுழற்சி. ஸோ ஜாலியாக எடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.